கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி கூட்டு குடும்பமாக வாழ்ந்த காலத்தில் ஒவ்வொருத்தங்களும் ஒரு அரவணைப்பாக வாழ்ந்த காலம்தான் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலம். அப்படி வாழ்ந்த காலத்தில் வந்துட்டு குடும்பங்கிறது வந்துட்டு எப்படி இருக்கணும், குடும்பங்கிறது வந்து குடும்பத்தில் என்ன கட்டுப்பாடுகள், குடும்ப வாழ்க்கை எப்படி அப்படின்னு பழைய காலத்தை தான் வந்துட்டு நமக்கு இன்னமும் வந்து மக்கள் வந்துட்டு எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த குடும்ப வாழ்க்கை, அந்த உறவின் முறைகள் வந்துட்டு அழிவினுடைய நிலைமைக்கு வந்து விட்டதாக தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, அண்ணன் தம்பி, அக்கா தங்க, சின்ன அண்ணன் பெரிய அண்ணன், சின்ன அக்கா பெரிய அக்கா, என் சித்தப்பா பெரியப்பா, அத்தை மாமா, மச்சான் மச்சினிச்சி, அப்புறம் அண்ணி கொழுந்தனார், நாத்தனார் தாய் மாமன்மார், சித்தப்பா பையன் சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பையன் பெரியப்பா பொண்ணு, அப்புறம் அத்தை பையன் அத்தை பொண்ணு, அப்புறம் மாமா பையன் மாமாவுடைய பொண்ணு, இப்படின்னு நிறைய உறவுகள் வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கு. ஆனால் இப்போ அந்த உறவுகளெல்லாம் வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, இது போன்ற வார்த்தைகள் வந்துட்டு சில காலங்களில் வந்துட்டு பல பேருக்கு தெரியாமலே போயிடும். அப்புறம் அந்த பாசங்கிற வந்து வாழ்க்கையும் வந்துட்டு படிப்படியாக குறைஞ்சிரும். யாரும் இந்த வார்த்தைகளை வந்துட்டு கூப்பிடக்கூட மாட்டாங்க. ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, அகராதியில் வந்துட்டு இருந்ததே கூட இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சும் போயிடும். காரணம், ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு குழந்தை மட்டும் போதும் என்று முடிவெடுக்க ஆரம்பித்தது தான். சொல்ல வர்றது புரியும் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு உறவுகள் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு எப்படி வரும்? இப்போது பெண் வயசுக்கு வந்துட்டா, ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தாய் மாமன் சீர் செய்யணும், பந்தல் போடணும், முதல் புடவை எடுத்து தரணும். எந்த தாய் மாமனும் இருக்க போவதில்லை. ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற நிலைமை வரும்போது, திருமணத்தும் போது, அதாவது திருமணம் நடக்கும்போது அதாவது முகூர்த்த கால்னு ஒன்று நடுவாங்க. அந்த இதில் வந்துட்டு அண்ணனும் இருக்க மாட்டான், மாப்பிள்ளை மோதிரம் போட வந்துட்டு எந்த தம்பியும் இருக்க போவதில்லை. குழந்தை மொட்டை போடுறதுக்கு யார் மடியில் உட்கார வச்சு உட்கார மொட்டை போட முடியும்? ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தன் அப்படிங்கிற நிலைமை வரும்போது இந்த விஷயமெல்லாம் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அண்ணனோ தம்பியோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு குழந்தை, ஒருவனுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு நிலைமை வரும்போது அண்ணன் தம்பி உறவும் இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு யார் வந்துட்டு துணை இருப்பாங்க? ஒரு பொண்ணு சொந்த பந்தம் இன்றி எதுவும் இன்றி ஆறுதலுக்கு ஆளும் இல்லாமல் சொந்த பந்தம் எதுவும் இல்லாமல் தவிர்க்கப்படுகிறாங்க. தன் கஷ்ட நஷ்டங்களை வந்துட்டு பங்கு கொள்ள அண்ணன் வேணும், தம்பி வேணும், யாருமே இன்றி அவதிப்பட போகிறாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிற நிலைமை வரும்போது அப்பா அம்மாவை தவிர எந்த உறவுகளுமே இருக்க போவதில்லை. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தைங்கிற நிலைமை வரும்போது அந்த ஒரு குழந்தை வெளியூருக்கோ இல்லை தடிக்குத்தனமோ சென்று வச்சுன்னா ஒரே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வளர்த்தவர்கள் எல்லாம் வயதான காலத்தில் ஏன் என்று கேட்க நாதியத்து போய் முதியோர் இல்லத்தில் அல்லது ஏதோ ஒரு வந்து கஷ்டப்படக்கூடிய நிலைமை இருக்கும். இல்லை இல்லை அந்த ஒரு குழந்தைக்காக தான் வசதிக்காக கட்டிய வீடையே வந்துட்டு அனாதையாக வந்துட்டு இருப்பாங்க. உறவுகளுடைய உன்னதத்தை மதிக்காம பொருளாதாரம் மட்டும் போதும் அப்படின்னு ஒரு குழந்தையோட போதும் வேண்டான்னு சோம்பேறித்தனம் பட்டு எதிர்கால வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும் அத்தனை பேருக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும். உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரி சேர்க்கப்பட்டால் ஓடோடி வந்து பார்க்க உறவுகள் வேண்டாமா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு உனக்கு என்று சண்டை போடும் அதே குழந்தைகளே தானே வயதான காலத்தில் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் நான் நீ ஓடி வருவார்கள். கணவன் குடும்பம் குழந்தை என்று உயிரை விட்ட பெண்கள் கூட பெற்றோருக்கு ஒன்று என்றால் அத்தனைக்கும் மறந்து விட்டு முதலில் வந்து நிற்பாங்க.
ஒரே ஒரு முறை மட்டும் உங்களோட கடைசி வாழ்க்கையை நினச்சி பாருங்க. பணமே இல்லாதவனை யாரும் அனாதைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உறவு இல்லாத ஒருவன் தான் வந்துட்டு எத்தனை கோடி வச்சிருந்தாலும் அனாதைன்னு என்பாங்க. மறந்தே விடக்கூடாது. கார், பங்களா வசதி வாய்ந்தவன் கூட ஒன்னே ஒன்று கண்ணே கண் என்று பெயரில் உறவுகளற்ற ஒரு அனாதையாக வாழ்வதற்கும் இது வந்துட்டு வழிவகுக்கும். வயசான காலத்தில் நாதியற்று சாகணுமான்னு இவ்வாறு பாடுபட்டு ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க. ரத்தம் ஏற்றுக்கொள்ளும் உறவுகளை திருமணம் செய்துங்கள். இனி நீங்கள் உலர்ந்து போன உபயோகமற்ற இத்துப்போன தனி மனித மரமாகி விடக்கூடாது. அதனால் வந்துட்டு கூடி வாழ்வோம், உறவுகளையும் இழக்க வேண்டாம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை என்ற நிலைமையும் வேண்டாம். ஏனென்றால் நம்மளுடைய உறவின் முறைகளும் படிப்படியாக அழிஞ்சிக்கிட்டே வருது. அதை வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கும் வந்துட்டு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் வந்துட்டு என்னுடையது ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.